இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சுயவிவர படிவம் வந்து தவறுதலாக நிரப்பிட்டோம். ஸோ அந்த சுயவிவர படிவத்தை தவறுதலாக நிரப்புனதை எப்படி சார் சரி பண்ண, எப்படி சார் சரி பண்ணேன்னு கேட்குறீங்க. அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எடிட் ஆப்ஷன் கொடுக்கல. இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஒரு முயற்சிக்கு என்ன செஞ்சலாம், நம்ம ஓஎஸ்டி ஐயா அவர்களுக்கு இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் என்ன செய்யுங்க, மெசேஜ் அனுப்புனா சம்டைம்ஸ் என்ன செய்யலாம், உங்களோட விண்ணப்பம் வந்து அவங்க வந்து பரிசீலனை பண்ணதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களோட மெயில் ஐடிக்குள்ளே போயிட்டு முதல்ல உங்களோட மெயில் ஐடி ஜிமெயிலுக்குள்ளே போயிட்டு அதில் என்ன செய்யுங்க, கீழே கம்போஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்போஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மெயில் ஐடியும் உங்களுக்கு வந்து நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அந்த இதுவும் வரும். சரியா? ஸோ அதில் ஓஎஸ்டி itk அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா போதும். சரியா? மெயில் ஐடியை நாங்கள் ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் மாற்றி அடிச்சிடக்கூடாது, இதை மிஸ்யூஸும் என்ன செஞ்சிடக்கூடாது, பண்ணிடக்கூடாது. சரியா? கரெக்டாக என்ன செய்யுங்க, இதில் இருக்கிற மெயில் ஐடியை நல்லா பார்த்து O S T I T K at Gmail dot com. So இந்த கரெக்டான இந்த மெயில் ஐடியை அடிச்சுட்டு இதில் எப்படி கொடுக்குறதோ இதே மாதிரியே என்ன செய்யுங்க, அந்த டீட்டெயில்ஸை டைப் பண்ணிடுங்க. சரியா? டைப் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களோட நேம், இப்போ இதில் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களோட பேர் போட்டிருக்கேன்னா, ஸோ இந்த பேரை வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் கரெக்டாக என்ன செஞ்சுருங்க, உங்களோட நேம் கொடுத்துருங்க. அதே மாதிரி எந்த ஊர், எந்த வட்டாரம், வட்டாரம்னா உங்கள் பிளாக்கு, எந்த மாவட்டம் அப்படிங்கிற கொடுத்துட்டு இதில் இருக்க பெருசாக நீங்கள் எதுவும் மாற்ற வேண்டாம். அந்த டீட்டெயில்ஸை அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை என்ன குறைபாடோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். சரியா? பெருசாக இதை இது எதுவும் எடிட் பண்ண வேண்டாம். இதை போட்டுட்டு இப்படி தங்கள் உண்மைகள்னு போட்டு உங்களோட பேரை போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை ஃபுல்லாக என்ன செஞ்சுருங்க, இந்த தன்னார்வலர் உங்களோட பேர், ஐடி, மைய எண், ஊர், மாவட்டம், வட்டாரம், இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு ஆல்ரெடி கொடுத்துருக்குற தன்னார்வலர் சுயவிவர படிவத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணி அதுக்கான ஆன்சரை, கரெக்டான ஆன்சரை என்ன செஞ்சுருங்க, போட்டுருங்க. ஆன்சர்னால் உங்களோட சரியான விவரங்கள். சரியா? மின்னஞ்சல் முகவரியெல்லாம் கவனமாக என்ன செய்யுங்க, கரெக்டாக போட்டு இதை ஃபுல்லாக இந்த பதினாறு விதமான டீட்டெயில்ஸை ஃபுல்லாக போட்டுட்டு கரெக்டாக நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. சரியா? ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வீடியோவுக்கு கீழே இந்த டெக்ஸ்ட் அப்படியே கொடுத்துருப்பேன். சரியா? ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், அதை லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் உங்களோட கூகுள் ப்ரௌசர் இருக்குல்ல, அதில் போயிட்டு இந்த வீடியோ லிங்கை போட்டிங்கன்னா கீழே வந்து அந்த ஃபுல்லாக நான் டைப் பண்ணியிருக்கேன்ல அந்த ஃபார்மேட் வந்துடும். அதை நீங்கள் காப்பி பண்ணி அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் வந்து நீங்கள் காப்பி பண்ண முடியாதுல்ல.
ஸோ அதனால தான் சொல்கிறேன், யூடியூப்பில் இந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணி அந்த கூகுள் குரோமில் அப்படியே என்ன செஞ்சிருங்க, பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், கா அந்த டெக்ஸ்ட்டை வந்து காப்பி பண்ணி உங்களோட பேரை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி மெயிலுக்கு கரெக்டான அந்த மெயிலுக்கு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், சென்ட் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.